செய்தார். 4 ஆண்டு ஆட்சியை முடித்திருக்கிறோம். இங்கே தாய்மார்கள் திரளாக வந்திருக்கிறீர்கள். முன் வரிசையில் உங்களை உட்கார வைத்திருந்தால் உங்களோடு நான் பேசிக் கொண்டிருப்பேன். ஏனென்றால் ஆம்பளை கிட்ட போய் நம்ம ஒரு கதையை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, 10 மணிக்குள்ள கடையை மூடிடுவான். நான் 9:30க்கு பேசி முடிச்சா 10 மணிக்கு அதை போய் பிடிக்கிறத பார்ப்பான். போட்ட போட்டு மேட்டரை முடிச்சுட்டு தூங்கிடுவான் நம்ம ஆளு. ஆனா என் தாய்மார்கிட்ட நான் ஒரு செய்தியை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, தூங்கி எந்திரிச்சு 10 பொம்பளை கிட்டையாவது சொல்லன்னா எங்க ஆத்தாளுக்கு தலை வெடிச்சிடும். அதனால் நான் ரொம்ப ரசித்து சொல்றது உங்கள்கிட்ட தான். எல்லாரும் பேசினாங்க, அவங்க பேசுறத நீங்க கேட்டீங்க இல்லையா? நான் அப்படி இல்லை, நீங்க பேச வச்சு நீங்க சொல்றதை கேட்டு நான் பேசுறவன். அதனால நான் என்ன கேட்கிறேன் என்ன சொல்றேன்னு நீங்க புரிஞ்சு பேசணும். நாங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் முடிய போகுது. இங்க தாய்மார்கள் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. உங்களோட நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நீங்க எல்லாரும் ஏதாவது ஒரு வேலைக்கு போவீங்க இல்லையாம்மா? வருகை தந்திருக்கின்ற உங்களின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். நீங்க ஏதாவது ஒரு வேலை சம்பளம் வாங்குறீங்க. சரி, சம்பளம் வாங்குறீங்க, வாங்கின சம்பளத்தை யார்கிட்ட கொண்டாந்து கொடுப்பீங்க? சும்மா சொல்லுங்க. பாதி பேர் நான் ஏன் அவங்ககிட்ட கொடுக்கணும்னு கேட்பீங்க, மீதி பேர் வீட்டுக்காரங்கிட்ட கொடுக்குறேன்னு, மீதி பேர் மாமனார் மாமியார்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க இல்லையா? இன்னைக்கு நைட்டு சம்பளம் கொடுத்தான், அந்த சம்பளத்தை கொண்டு வந்து யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்க. அடுத்த நாள் வேலைக்கு போகணுமா இல்லையா? வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணும்னா காலைல குளிச்சுட்டு எழுந்து கிளம்பணும். கிளம்பணும்னா கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும்னா ஃப்ளைட்டு வச்சு புடவை கட்டலாம் இல்லையா? தலை கொஞ்சம் காயாமல் இருந்தால் லூஸ் ஏர் விட்டு பேண்டு போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் சைடில் ஒரு ரோஸ் குத்திக்கலாம். கொஞ்சம் ஆள் குட்டையாக இருந்தால் ஐயில் செப்பலும் போட்டுக்கலாம், ஹேண்ட்பேக்கும் மாட்டிக்கலாம். எல்லாம் மாட்டிக்கிட்டு வேலைக்கு போகணும்னா பஸ்ஸுக்கு காசு வேணுமா இல்லையா? அப்ப நேற்று ராத்திரி யாருக்கிட்ட அந்த காசை கொடுத்தீங்களோ சம்பளத்தை, அங்க போய் அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடு, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடுன்னு கேட்டீங்களா இல்லையா? இதை கேட்கறத பார்த்து உன்னை பெத்தவளும் பெத்தவனும் அழுவல, நீங்க பெக்காத புள்ள எங்க அண்ணன் தளபதி அழுதான், அதனால் கையெழுத்து போட்டான், வந்தது உங்களுக்கு விடியல் பயணம்.
பஸ்ஸில் போறீங்களா? போறீங்க. சரி, என்ன ஆச்சு இப்போ? பஸ்ஸில் வேலை செய்கிறவங்க பஸ்ஸில் போறீங்க, வேலைக்கே போவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லெல்லாம் வேற மாதிரி சொல்லுவாங்க, இங்கே சொன்னால் அது நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்கும். அதனால் நான் கேட்குறேன், நான் கொஞ்சம் கலராக இருக்கிறேன், என் புருஷன் சந்தேக பிராணி, என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டான். அப்படி ஆளுங்க இருக்கிறாங்களா இல்லையா? அனுப்பவே மாட்டான். சுற்றி சுற்றி வருவான். மார்க்கெட்டுக்கு போனால் பின்னாடியே வாங்குவான், மீன் கடைக்கு போனால் பின்னாடியே நிற்பான். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த தாய்மாரெலாம் கேட்டாங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ்ஸை கொடுத்த, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், எனக்கு என்ன கொடுத்தேன்னு கேட்டா எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், ரேஷன் அட்டை வைத்திருந்தால் உங்களின் உழைப்பை அங்கீகரித்து உன் உழைப்பை கணவனோ குழந்தைகளோ மாமனாரோ மாமியாரோ அங்கீகரிக்கவில்லை, நீங்கள் பெறாத பிள்ளை இந்த ஸ்டாலின் அங்கீகரிக்கிறேன், மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படும். அதுவும் அது ஒரு உரிமை தொகை. அவர் சொந்தமா ஊத்துன மையி அது எவ்வளவு பவரா இருக்கும்னு இப்ப பிஜேபி காரன் முழிக்கிறான். எல்லாம் சொன்னான், இவருக்கு பேச தெரியாது, இவருக்கு எழுத தெரியாது, இவருக்கு வசனம் எழுத தெரியாது. இந்தியாவிலே எல்லாம் மூடிக்கிட்டு இருந்தான். எல்லா முதலமைச்சரும் இருக்கிறான், 29 மாநிலம், 9 யூனியன் பிரதேசம், எல்லோரும் புலம்பினான். கவர்னர்களை வைத்துக் கொண்டு எங்களை ஆட்டி படைக்கிறது மோடி சர்க்கார் என்று புலம்பினான். ஆனால் இந்தியாவில் ஒரே ஒருவன் மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டி ஆளுநர் போடாத கையெழுத்தை உச்ச நீதிமன்றம் போட வைத்த தலைவன் என் தலைவன் தளபதி அவர்கள். இது வேற எவனால்டா முடியும்? ஏன்? கலைஞர் தாத்தா புள்ள, அவர் 5 முறை ஆட்சி பண்ணார் இந்த நாட்டை. 6வது முறையா ஓட்டு கேட்க வந்தோம். அப்ப என்ன சொன்னோம்? பின்னால் அமர்ந்திருக்கிற என் தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், என் தாயே, 6வது முறையாக என்னை ஆட்சியில் அமர்த்தினால் பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டுமா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. திருமண உதவி திட்டம் ரூபாய் 30,000. திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசம். சந்தோஷமாக பார்த்தார்களா? பொழுது போகவில்லையா? அந்த இளம் ஜோடிக்கு நான் பொழுது போக இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழட்டும். மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? 7 மாதம் ஆகி போனதா? அந்த மணமகளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா? மாமனாரிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் 1000 வீதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மீண்டும் 1000 வீதம் 3 மாதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு குழந்தையை காப்பாற்று.
வளர்ந்து விட்ட பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? உன்னிடம் ஸ்கூலில் சேர்க்க பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. School fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலை நான் பேப்பர் வச்சா படிச்சுங்க. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் 5 முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் படித்தானா? +1 ஜாவா இதெல்லாம் படிக்கணும்னா நெட் சென்டருக்காரன் காசு கேட்பானா கேட்க மாட்டானா? அதையும் பார்த்தார் எங்கள் அண்ணன் தளபதி. அதற்கும் நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து நானே பயிற்சி கொடுத்து உன்னை தயார்படுத்துகிறேன். அதற்கு பின்னால் நீ வேலைக்கு போக வேண்டும் என்றால் உன் தாத்தாவிற்கு 70 வயது ஆகிவிட்டாலும் உனக்காக உலகமெல்லாம் சுற்றி தொழில் அதிபர்களை பார்த்து தமிழ்நாட்டுக்கு வாருங்கள், தொழிலை தொடங்குங்கள், திறமையான வாலிபனையும் இளம் பெண்களையும் நான் வைத்திருக்கிறேன், நான் உங்களுக்கு தருகிறேன், அவர்களுக்கு வாழ்வு கொடுங்கள் என்று சொல்லி உலகம் சுற்றி கம்பெனிகளை கொண்டு வந்து இந்த படித்த பிள்ளைகளுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் தளபதி இந்த 4 ஆண்டு காலத்தில். இங்கே அண்ணன் கோவிந்தராஜ் பேசும்போது சொன்னார், கொரோனா வந்தது, நாங்கள் எதிர்கட்சி, அப்போது இந்த ஆட்சியில் இருந்தது பழனிசாமி. அந்த பழனிசாமியிடம் மன்றாடி கேட்டோம், அடப்பாவி கொரோனா வந்து விட்டது, யாரும் வெளியே போக முடியவில்லை, மனைவியும் கணவனும் கூட மூஞ்சை பார்த்து பேசிக்கொள்ள முடியாத நிலை, வேலை இல்லை, கம்பெனிக்கு பூட்டு போட்டாயிற்று, பஸ் ஓடல, ரயில் ஓடல, ஒரு 5000 ரூபாயை கொடு, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்ன போது பணம் எங்கே இருக்கிறது என்று பல்லை காட்டினான் பல்லு பழனிசாமி. எங்கே பணம் இருக்கிறது? 1000 தருகிறேன். ஆனால் அன்று நாங்கள் ஆட்சியில் இல்லை. பணம் எவ்வளவு இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாளைக்கு ஆட்சிக்கு வருவான் என்று சொன்னால் நீ கொடுக்க மறுத்த 4000 நான் கொடுப்பேன் என்று சொன்னார். எல்லோரும் கேட்டார்கள், எப்போது தருவாய்? ஜூன் மாதம் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாளில் தருவேன் என்று சொல்லிவிட்டு மே மாதமே கொடுத்தான் எங்கள் அண்ணன் தளபதி. அவன் தாண்டா ஆம்பளைக்கு பிறந்த தளபதி. சொன்னது ஜூன் மாசம், மே மாசமே 2000 ரூபாய் கொடுத்தோமா? ஜூன் மாசம் 2000 ரூபாய் கொடுத்தோமா? கொரோனால உலகமே என்ன சொல்லுச்சு? வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு சொன்னானா இல்லையா? உலகமே சொல்லுச்சு. ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர் எல்லாம் இதை தான் சொன்னான். எல்லாம் சொன்னாலும் தமிழ்நாட்டிலையும் எல்லாம் சொன்னான். இதுல வேடிக்கை என்னன்னா, நான் தாலி கட்டின பொண்டாட்டி, இன்னைக்கு எனக்கு 39வது கல்யாண நாள்.
இன்னைக்கு 39வது திருமண நாள். ஆனாலும் சம்சாரம் கூட இல்லாத இங்கே வந்திருக்கிறேன்னா இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் இந்த மக்கள் வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்கு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். என் பொண்டாட்டி என்ன பண்ணா தெரியுமா? கூப்பிட்டா மூஞ்ச செவுத்து பக்கம் வச்சுக்கிட்டு போயா நாடோடி, என்கிட்ட பேசாத, தள்ளி நில்லுன்னு சொன்னான். ஏன்னா நம்ம ஊர் சுத்துற ஆள் சொன்னான்ல. இந்த நாட்டோட பிரதமர் என்ன பண்ணான்? அந்த ஒரு வருஷத்தில் தாடியை கூட ட்ரிம் பண்ணல. பார்பர் வந்தால் கொரோனா வந்துடும் இருந்தானா? அப்போ ஒரு 32 எரும மாடு இங்கே மந்திரியாக இருந்தானா? அவன்லாம் என்ன சொன்னான்? கொரோனா வந்து விட்டது, என்னை சந்திக்க யாரும் வராதீங்கன்னு மந்திரிங்க வீட்டில் போர்டு வச்சானா இல்லையா? ஆனால் உலகமே சொன்னது, வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு என்று சொல்லி உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் மட்டும் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. சொல்லிட்டு வீட்டில் படுத்துட்டாரா? இல்லை. ஒரு டெலிஃபோன் நம்பர் கொடுத்தார். அந்த டெலிஃபோன் நம்பரில் நீங்கள் எங்களை கூப்பிட்டா என் கட்சிக்காரன் கொண்டாந்து உனக்கு தேவையானதை கொடுப்பான்னு சொன்னோமா? இங்கே மூர்த்தி கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்தாரா? மூச்சு வாங்குத. எங்கள் தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அதோட விட்டாரா? அதோட விட்டாரா? நம்ம சொல்லுவோம்ல, அதோ போறான் நொண்டி, அதோ போறான் டப்ஸா, அதோ போறான் ஒன்றரை கண்ணு சொல்லி சொல்லி சிரிச்சிங்கல்ல. அவனை பெத்தவளும் பெத்தவனும் கைவிட்டாலும் எங்க தாத்தா கலைஞர் கைவிடல. அடே நீ டப்ஸா இல்லடா, நீ நொண்டி இல்லடா, நீ ஒத்த கண்ண இல்லடா, ஒரு திறமை போனால் இன்னொரு முன்னொரு திறமை இருக்கிறது. ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்தார். அதோ போறான் பொட்டை, அதோ போறான் ஒன்பது சொல்லி சொல்லி சிரிச்சமே. அவனை பெற்றவனும் ரோட்டில் விட்டான், மற்றவனும் ரோட்டில் விட்டான். எங்கள் தாத்தா கலைஞர் ரோட்டில் விடவில்லை. அவனை அழைத்தார், நீ பெட்ட இல்லை, நீ ஒன்பது இல்லை, உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் நீ திருநங்கைகள் என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்தார். ஒரு காலத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு, தொப்பி போட்டு பச்சை கொடி ஆட்டுவான்ல, அவனுக்கு பேர் ஸ்டேஷன் மாஸ்டர். அந்த ஸ்டேஷன் மாஸ்டராக அந்த காலத்தில் அவ்வா மட்டும்தான் இருப்பாள். நம்ம வாழ்க்கை என்ன வேலை தெரியுமா? அதே தண்டவாளத்தில் அவன் பிளாட்ஃபார்ம் மேலே இருந்து கொடியாட்டுறானா, நம்ம தண்டவாளத்துக்குள்ளே இறங்கி காக்கி அரைக்கால் டவுசர் போட்டு பச்சை சிவப்பு கொடியை பின்னாடி சொருவிக்கிட்டு ஒரு சம்பட்டி எடுத்து பிளக்கட்டை தட்டுறது நம்ம வேலை. தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோர்ட்டுக்கு போனால் கருப்பு கவுன் போட்டு கட்டை சுற்றி வச்சு ஆர்டர்னு தட்டுவான்ல நீதிபதி, அவன்லாம் அவ்வாதான், நம்ம ஆளுக்கு இடம் கிடையாது. தாத்தாக்கு நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமா? அதே கோர்ட்டில் சிவப்பு பட்டை போட்டு சிவப்பு தொப்பி போட்டு சைலன்ஸ்னு கத்துறது நம்ம வேலை. தாத்தா கலைஞர் சொன்னார், நீ சைலன்ஸ்னு கத்த பிறக்கலடா, நீ அடித்தா கட்டை சுற்றி அடிக்கும், நீதியும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோயிலுக்கு போனால் கோயில் வாசல்ல பெரிய நைலான் கயிறு கட்டி ஒரு மணி இருக்குல்ல, அந்த மணி ஆட்டுறவா நம்மவா, ஆட்டி ஆட்டி கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிடும். ஆனால் அதே கோயிலில் உள்ள வெள்ளி தட்டில் சின்ன மணி வெள்ளி மணி இருக்குல்ல, அதை ஆட்டுறவாளுக்கு பேர் குஞ்சு மணி, அவ தான் அதை ஆட்டுவா. தாத்தா கலைஞர் சொன்னார், நீ கவுரு கட்டின பெரிய மணி ஆட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா சின்ன மணி ஆடும், ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி இந்த நாட்டில் அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். இவ்வளவு செஞ்சு இங்கே பாரு, எங்காலெல்லாம் நிற்கிறான். ஏம்மா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எங்கள் ஆள்லாம் நிற்கிறான் பார்த்தியா? ஒரு காலத்தில் ஒரு நிச்சயதாம்பலத்துக்கோ கை நினைக்கிறதுக்கோ நீங்கள் போனால் நீங்கள் இது மாதிரி சேரில் உட்கார முடியுமாம்மா? என்ன சொல்லுவோம்? ஆம்பளைலாம் நிற்கிறான், எருமை மாடு மாதிரி உட்காந்துருக்க, எந்திரி சொன்னானா இல்லையா? இந்த திமுகவின் ஆட்சிக்கு எதிராக சாட்சின்னா ஆண்களை நிற்க வச்சு உன்னை நாற்காலி போட்டு உட்கார வச்சிருக்கிறோமே, இதுதான்டா திமுக செஞ்ச சாதனை. உங்க வீட்டில் ஆயா தாத்தா படம் இருக்குதா? ஆ, தாத்தா என்ன பண்ணுவார்? சாயந்தரமான சரக்கு போடுவார். ஆனால் கல்யாணத்துக்கு போனோம்னா ஆயா தான் மேக்கப் பண்ணோம். ஸ்டுடியோவுக்கு போகிறதுனால ஆயா தான் ரெண்டு கையில் ரெண்டு மோந்திரம் போடுவோம். ஏன்னா அதான் அரிசியில் போட்டு வச்சுருக்கோம் அந்த 4 மோந்திரத்தை. இவனை விட்டா அடகு வச்சுருவோம் ஆள். பட்டு வேஷ்டி கட்டி பட்டு சட்டை போட்டு பட்டு துண்டு போட்டு 4 மோதிரம் போட்டு ஸ்டுடியோவுக்கு கூட்டு போனால் அந்த இரும்பு மடக்கிற சேர் இருக்குல்ல, அந்த சேர் போட்டு தாத்தா கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்குவானா. ஆயாவுக்கு என்ன வேலை? நல்லா தான் சொல்லுங்களேன். அந்த சேரோட முனையை பிடிச்சி நிற்கணும். இதானே எல்லா வீட்லேயும் இருக்கிற ஆயா தாத்தா படம். இப்போ அது மாதிரி உட்காந்தோன்னா தாத்தா சேர்லேருந்து எட்டி ஒதிப்பியா ஒதிக்க மாட்டியா? இந்த நிலையை உருவாக்குனது திமுக.
நாங்க உன்னை படின்னு சொல்றோம், பிஜேபி படிக்காதேன்றான். நாங்க உன்னை வேலைக்கு போன்னு சொல்றோம், அவன் வேலைக்கு போவாதேன்றான். சரி, பொம்பளைக்கு வேற என்னதான்டா வேலைன்னு கேட்கறான். வீட்டிலே இருக்க சொல்லு, புருஷன் கூடும் போதெல்லாம் போக சொல்லு, பிள்ளைய பெற்று போட சொல்லு, உன்னை புள்ள பெக்கிற மிஷின்ன்றான் பிஜேபி. அவன் கூட தாலி அறுத்த அண்ணா திமுக ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கிறான். இதை நீங்க பார்த்துக்கணும். இவ்வளவு செஞ்சிருக்கோம். இவ்வளவு சொன்ன திட்டங்களை யார் செய்வான்? உங்களுக்கான திட்டம். ஏன் இந்த 1000 ரூபாய ரேஷன் கார்டு வச்சிருந்த ஆம்பளை கொடுக்க கூடாதா? கொடுக்கலாம்ல. கொடுத்தா என்ன ஆகும்? அப்புறம் அந்த மாதிரி சொல்லி குடிச்சிடுவான். இது உனக்கு தெரிஞ்சோ இல்லையா, எங்க தலைவருக்கு தெரிஞ்சுதா? இலவசமா வீடு தராங்கல்ல தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துல. கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லுங்க, இந்த பின்னாடி மைக் செட்டு. வீடு தராங்கல்ல, அது யார் பேருக்கு தராங்க தெரியுமா? ஏமா நான் ஆயுசு முழுக்க கத்திங்கிறம்மா. போன மார்ச் மாசம் இல்ல, மார்ச் மாசம் 1ஆம் தேதி கிளம்பி நீ கல்யாண நாள் வீட்டில் இல்லை சுத்திட்டு இருக்கிற. நான் போய் வீடு கேட்டேன் முதலமைச்சர்கிட்ட. உனக்கு கிடையாது வீடு, உன் பொண்டாட்டி கூட்டு வந்துட்டார். அட பாவி, இது நியாயமான விட கேட்டேன். என்ன சொன்னீங்கன்னாரு. ஒன்றும் இல்லை தலைவர்ன்ட்டேன். ஏன் ஏமா அவன்கிட்ட கொடுத்தா 2 லட்சத்துக்கோ 3 லட்சத்துக்கோ கையை மாத்தி விட்டுட்டு நீ கட்டுன்னு ஓடியாந்துருவான். உன்கிட்ட விட்டா அவன் செத்தாலும் அந்த வீட்டை காப்பாத்துவேன். வந்துடுச்சு, இருக்குது வருது, உனக்கு எங்கடா நோவுது சொல்லுமா? நீ வீட்டுல ஒரு கல்யாணம் பண்றமா, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ற, கல்யாணம் பண்ண உடனே ஒரு 4 மாசம் ஆச்சுன்னா என்னம்மா கேட்ப? பொம்பளை பசங்களை தான் கேட்க, என்னடி விசேஷம் ஒன்றும் இல்லையான்னு கேட்கும். ஆம்பளை பார்த்து பசங்க என்ன கேட்பான்? மாப்பிள்ளை போட்ட முதல்ல எடுத்துட்டியா இல்லையான்னு கேட்பான் இல்லையா? அப்ப அங்க போய் அப்படின்னா என் ஊர்ல பாடுன்னு கல்யாணம் பண்ணா உள்ள பிறக்கணும், அதான் வாரிசு தழைக்கும். எங்க தாத்தா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்க அண்ணன் தளபதி வந்தான், தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்க அண்ணன் உதயநிதி வந்தான், உதயநிதிக்கு ஆண்மை இருந்தது, இன்பநிதி வந்தான். இல்லைன்னா ஆஸ்பத்திரி வாங்கடா, மாசு அண்ணன் ரெக்கமெண்ட் பண்றேன், புள்ள பிறகுக்கு ஏற்பாடு பண்றேன். இதான் நாங்க பண்ண முடியும். வாரிசு வாரிசுன்னு சொன்னா இப்ப கலைஞர் தாத்தா செஞ்ச திட்டத்தை பட்டியல் போட்டேன். கலைஞர் தாத்தா என்ன சொன்னாரு? உங்களுக்கு எல்லாம் சொத்துல சம பங்கு கொடுக்க சட்டம் போட்டது யாரு? 16 வருஷம் அம்மா அம்மா அம்மான்னு ஆண்டாங்கல்ல, அந்த அம்மா பண்ணாங்களா? குழந்தை குட்டி இருக்கிறதுனால, பேரம்பேத்தி எடுத்ததுனால, அவருக்கும் பொன் குழந்தை பிறந்ததுனால, பிறக்கிறது ஒரு உயிர், இதுல என்ன ஆம்பளை பொம்பளை, இதோ கையெழுத்து போட்டு பெண்ணுங்களுக்கு சொத்தில் சம பங்கு என்ற கையெழுத்தை இந்தியாவில் போட்ட ஒரே தலைவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அம்பேத்கர் தாத்தா கனவு கண்டார், பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தார், முடியவில்லை, வெளியேறிவிட்டார். எங்கள் தாத்தா பெரியார் மாநாடு போட்டார், தீர்மானம் போட்டார், முடியவில்லை. அம்பேத்கர் தாத்தாவும் பெரியார் தாத்தாவும் செத்து போனார்கள். அவர்கள் கனவை தன் நெஞ்சிலே சுமந்த எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் தானே அதை சட்டமாக்கினார்.
அந்த மாற்றுத்திறனாளியை அங்கீகரித்து அவனுக்கு அரசாங்க வேலை கொடுக்கிறார். எங்கள் தாத்தா கலைஞர் திருநங்கை என்று பெயர் வைத்தார். எங்கள் அண்ணன் தளபதி அந்த திருநங்கைகளுக்கு ஊர்காவல் படையில் வேலை போட்டு கொடுத்த ஒரு முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தளபதி. எங்கள் தாத்தா கலைஞர் சென்னையில் டைடல் பார்க் கட்டினார். எங்கள் அண்ணன் தளபதி கோவையிலும் மதுரையிலும் டைடல் பார்க் கட்டுகிறார். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகிறது. சென்னை கிண்டியில் வந்து பாருங்கள், உலகத்தரம் வாய்ந்த ஆஸ்பத்திரியை கட்டியிருக்கிறோம். 10 ஆண்டு காலம் ஆகிறது மதுரையில் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுகிறேன் என்று சொல்லி ஒரே ஒரு கல்லை வச்சிருந்தான். அதை எங்கள் அண்ணன் சின்னவர் தூக்கிட்டு வந்துட்டார். 10 வருஷமா ஒரு ஆணியும் புடுங்கலை. ஆனா இப்ப என்ன சொல்றான்? இன்னைக்கு தேதி 16, 22ஆம் தேதி பிஜேபி காரன் மதுரையில முருக பக்தர்கள் மாநாடம். அவன் கட்சி ஆரம்பிச்சு 45 வருஷம் ஆகுது. 45 வருஷம். இவ்வளவு நாள் முருகர் ஞாபகம் வரல. இவ்வளவு நாள் ராமர் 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 சொல்லியிருந்தானுங்க. இப்ப ராமரை விட்டான், முருகரை கையில எடுத்தான். ராமருக்கும் முருகருக்கும் உறவு உண்டா? உறவு கிடையாது. அவன் இந்தி கடவுள், இது தமிழ் கடவுள். புரியுதா? அது 1, இது 2. அவர் ஆஞ்சநேயர் அமிச்சார், இவர் வீரபாகு அமிச்சார். அதனால உங்களை குழப்பி, குட்டையை குழப்பி மீன் பிடிக்க பார்ப்பான். ஏதாவது நாடகம் ஆட வருவான். இங்க வந்த உமா மகேஸ்வரியா இருந்தாலும், எங்க எம்எல்ஏவா இருந்தாலும், உதயசூரிய உதயசூரிய நான் சத்தியமா அப்படி கேட்கவே மாட்டேன். வாழணுமா வாழ வேணான்றது உன் கையில் இருக்குது. வாழணும், உன் சந்ததியெல்லாம் தழைக்கணும், உன் சந்ததியெல்லாம் நல்லா இருக்கணும்னா உதயசூரியன் உதிச்சா மட்டும்தான் முடியும். நீ நாசமாக போனால் எங்களுக்கு என்ன வருது? நாசமாக போனால் எங்களுக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லை. இந்த நாட்டில் மக்கள் வாழ ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது திமுக விட்டால் வேற நாதி இல்லை. நான் சொன்னேன்ல, கொரோனாவில் எங்கள் உயிரை கொடுத்து உங்கள் உயிரை காப்பாற்றணுமா? நீ என்ன பண்ண போகிற? எலெக்ஷன் வந்துச்சுன்னா போய் லைனில் நிற்ப. ஒரு கால் ஹவர் நிற்பியா? இல்லை அரை ஹவர் கூட நில்லு. முன்னாடியாவது சீட்டு தருவான். அதை எடுத்து அந்த கட்டையை எடுத்து முத்திரையில் குத்தி இதில் குத்தி மடித்து பொட்டியில் போடணும். இப்போ அந்த வேலை கிடையாது. உதயசூரியன் இருக்கும், நேராக ஒரு பட்டன் இருக்கும், அமுக்குன்னா கீயான்னு ஒரு சத்தம் வரும் இல்லையா? அதான் ஒரு வேலை. ஒரு நாள் ஒரு 20 நிமிஷம் லைனில் நின்று ஒரு 3 நிமிஷத்தில் கீயான்னு அமுக்கிறது தான் உன் வேலை. அப்போ மொத்தத்தில் நீ செய்கிற வேலை 20 நிமிஷமோ ஒரு 2 நிமிஷமோ 22 நிமிஷம் நீ செய்கிற வேலைக்கு 5 வருஷம் உன் காலுக்கு நாயா சுத்துற ஒரு கட்சி திமுக விட்டா வேற கட்சி இந்த நாட்டில் இருக்குதான்னு மட்டும் உன் மனசில் நினச்சி பார்த்து. வேற கட்சியே கிடையாது. எங்களை எதிர்க்கிற கட்சியெல்லாம் நினச்சி பாரு. அண்ணா திமுக சொல்லுவீங்களா? 4 ஊரா உடஞ்சி போச்சு. எல்லாரும் கேட்டால் சொல்கிறான் 1.5 கோடி தொண்டர் என்கிட்ட. எடப்பாடியை கேளு 1.5 கோடி, ஓ பன்னீர்செல்வத்தை கேளு 1.5 கோடி, டிடிவி தினகரனை கேளு 1.5 கோடி. இத்தனை 1.5 கோடியும் சேர்த்தா ஒருத்தன் கூட டெபாசிட்டே வாங்க மாட்டான். ஊரில் இருக்கிற ஓட்டரே அவ்வளோதான் இருப்பான். ஆனால் மக்களை ஓடி பொய் சொல்கிறதுக்கு தயங்க மாட்டானு. இப்படி சொல்லிட்டு இருக்கான். இதை பாரு, இப்போ பாமக என் வாயில் நின்று ஒருத்தன் உருப்படல சாமி.
உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் ஆத்தா சத்தியமாக ஒருத்தனுக்கு பெற்று போட்டிருக்கிறா. என் வாயில் நின்ன ஒருத்தன் உருப்பட்டான். அண்ணாமலை ஐயோ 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 ஐயோ, அவன் அண்ணாம்பாரு ஆட்டம், அப்பா அப்பா அப்பா. நான் 20,000 புக்கை படிச்சுட்டேன், 30,000 கேஸை போட்டேன். இப்போ மயிரை பிடிங்கி ஜவுரி முடி செஞ்சுன்னுக்கிறாராம் இப்போ. டேய் போங்கடா, நாங்கள் யார் யாரையோ பார்த்துட்டேன்டா. இப்போ ஒரு பையன் வந்துட்டு திமுகவை வச்சிருவாராம். எங்கள் தாத்தா கலைஞர் அப்படி தான் சொன்னானுங்க ஒரு நேரத்தில், ஜெயலலிதா ஆட்சியில் இருக்குது. திடீர்னு ஒரு நாள் நைட்டு 9 மணிக்கு சொன்னானுங்க, உங்கள் தலைவர் இறந்துட்டாரான்னு. சத்தியமாக சாக மாட்டாரான்னு. ஏன்னு கேட்டான். அவர் எல்லாருக்கும் சமாதி கட்டியிருக்காரு, ஒரு பெரிய சமாதி ஒன்று கட்ட வேண்டியது இருக்குது, அதை கட்டிட்டு தாண்டா எங்கள் தாத்தா போவாருன்னு. கட்டிட்டு தானே போனார், போனாரா இல்லையா? இப்போ பாரு பாமக கதை என்ன, அப்பாவுக்கு சுகருக்கு தான் பிபிக்கு தான். 87 வயசில் சுகர் பிபி இல்லாத இருக்க மாட்டா இவன். நீங்கள் ஓய்வெடுங்கள் அப்பா. அவன் என்னை நெஞ்சிலையும் குத்திட்டான், பின்னாடியும் குத்திட்டான், எங்கெங்கே சந்துக்குதோ எல்லாத்துலேயும் குத்திட்டான்றார் அவரு. நாங்கள் அப்படியா இருந்தோம்? எங்கள் தாத்தா கலைஞர் சக்கர நாற்காலியில் தானே போனார், சக்கர நாற்காலியில் போனார். அவரு தள்ளாடினார், ஆனால் தமிழ்நாட்டை தள்ளாடாமல் பார்த்துக்கிட்டார் இல்லையா? அவர் மறைவுக்கு பின்னாடி தானே எங்கள் அண்ணன் தலைவரானார். ஆனால் அன்புமணிக்கு அவசரம், அன்னைக்கே கல்யாணம் ஆகணும், அன்னைக்கே ஃபஸ்ட் நைட் நடக்கணும், அடுத்த நாள் காலையில் புள்ள போகணுன்றான் அவன். அது எப்படி முடியும்? முடியாது. அதனால் எந்த நான் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி, இந்த மண்ணை எங்கள்கிட்ட கொடுங்கள், இந்த மண்ணையும் மக்களையும் என்கிட்ட கொடுத்துருங்க. உங்கள் வீட்டு பின்னாடி கொஞ்சோண்டு இடங்குதா, 4 தக்காளி செடி நடு, நீ சாஸ் கம்பெனி வச்சிரு. உங்கள் வீட்டு பின்னாடி பச்சை மிளகாய் வைக்கலாம், பச்சை மிளகாய் செடி 4 நட்டுரு, நான் சில்லி சாஸ் கம்பெனி வச்சு கொடுத்துட்றேன். வாயில் வடை சுடுறதுக்கு அவனை விட்டா வேறு ஆளே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவான்? பொம்பளை பொறி. ஒரு பொம்பளை, உங்கள் எதிர்க்க தான் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால தான் உங்கள் கதையாக பேசினுக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து டிவி முன்னாடி என்னை கூட்டு போய் பொண்டாட்டியாக வச்சு 7 முறை கருவை கலைத்தான் என்று ஒருவனை சொல்கிறார் என்று சொன்னால், அம்மா ஒரு வாட்டி கருவு கழிச்சாவே உடம்பு என்ன கதிமா ஆகும்? நீங்களே சொல்லுங்கள். 7 வாட்டி கழிச்சிருக்கான். அதை கேட்டால் சொல்கிறான், நான் என்ன தூக்கிட்டு போய் காட்டில் கற்பழிச்சேன்னா, வந்தால் பண்ண வானான்னா கழிச்சேன். அவன் வரலாமா? இந்த பெரியபாளையத்தில் வந்து ஓட்டு கேட்க விடுவீங்களா நீங்கள்? என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த அண்ணாமலை, இந்த சீமா, இந்த பல்லு பழனிசாமி பெரியபாளையத்தில் போய் ஓட்டு கேட்டாங்க. தாய்மார்கள் தொடப்பத்தையும் செருப்பும் எடுத்து அடிச்சாங்கன்னு பேப்பர்லேயோ டிவிலேயோ நியூஸ் வந்தால் மட்டும்தான் என் உழைப்புக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னு அர்த்தம்.
எங்கள் அண்ணன் தளபதிக்கு வயது 72 முடிந்து 73இல் அடியெடுத்து வைக்கிறார். அவர் பழனிசாமியைப் போல் 100 கிலோ அரிசி மூட்டையாக இல்லை. அவர் உடலில் இருப்பது கொஞ்சோண்டு ரத்தம், கொஞ்சோண்டு சதை, கொஞ்சோண்டு எலும்பு. இந்த நாட்டில் வாழ வேண்டிய காலத்தில் வாலிப வயதில் தன் இளமையெல்லாம் இந்த நாட்டுக்கு கொடுத்தவர். அவருக்கு திருமணம் நடந்தது என் தாய்மார்களே. திருமணம் நடந்த மூன்றே மாதம், மூன்றே மாதத்தில் அவர் மனைவி கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தி காதுக்கு வரும்போது அவர் சிறைக்கு போனார். ஆனால் எல்லோரும் சொன்னார்கள், இந்த கரு தந்தையை சிறைக்கு அனுப்பிவிட்டது, ஆகவே இதை கலைத்து விடு என்று சொன்னபோது அந்த அன்னை கலைக்காமல் வைத்திருந்தார். எல்லோருக்கும் கருவுற்றிருப்பது பழக்கம். 5ஆம் மாதம் அரும்பழம் வைப்பீர்கள், 7ஆம் மாதம் ஜடை தைப்பீர்கள், பணம் இருக்கிறதோ இல்லையோ 9ஆம் மாதம் கடன் வாங்கியாவது சீமந்தம் நடத்துவீர்கள். ஆனால் எங்கள் அன்னைக்கு அதை செய்வதற்கு எவனுக்கும் நாதி இல்லை.